ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் ஈசப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் உன் அப்பனை அலட்சியம் செய்து விடாதே. இதை முழுமையாக பொறுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. தீர்வு நிச்சயமாக உன் மனதில் தோன்றும். என் அன்பு குழந்தையே, தேவையில்லாமல் நீ உன் துணையை பற்றி இனி கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம் என் தங்கமே. ஏனென்றால் உன்னுடைய துணை உனக்கு ஒரு நல்ல செய்தியை கூறவே இப்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றார் என் தங்கமே. நீதான் சொல்வதைப் போல நான் சொல்வதைப் போல பொறுமையாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டால் நாள் மிகவும் அமைதியாகவும் செல்லும் என் தங்கமே. இதில் நீ கவனமாக இருக்க வேண்டும் என் குழந்தையே. சில தொடர் இழப்புகள் முடிவிற்கு வந்தாலும் பண வரவுகளில் சில தடைகள் வருகின்றது என் தங்கமே. தடைகள் வருமான் போல உனக்கு இப்பொழுது காலங்கள் அமைதிருக்கின்றது என் தங்கமே. பயம் மட்டும் பதட்டம் மேலும் இழப்புகளை அதிகரிக்க செய்துவிடும் என் குழந்தையே. கொஞ்சம் ஓய்வெடுத்து அடுத்து என்ன செய்யலாம் என்பதை தெளிவாக திட்டமிடு என் குழந்தையே. இழந்தவைகளை அனைத்தும் மீட்டு உனக்கே கிடைக்குமாறு செய்ய உன் அப்பனுக்கு அவகாசங்கள் கொடு. இழந்த தவறுகளை அனைத்தையும் மீட்டு எடுக்க செய்ய நீ காத்திருக்க வேண்டும். அந்த காத்திருப்பு உனக்கு மீட்டு அனைத்தையும் கொடுக்க உன் அப்பன் உனக்கு ஒரு வாய்ப்பை நான் கொடுக்கின்றேன் என் தங்கமே. சரியாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சற்று ஆழமாக சிந்தித்து செயல்படு என் குழந்தையே. உன்னுடைய பிரச்சனைகளை அடியோடு நீக்க நீ அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி உன் முடிவில் சற்று நிதானத்தை கொடுத்து யோசித்து பார். அனைத்திற்கும் தீர்வு உன் கண்ணில் வந்து நிற்கும் என் தங்கமே. இந்த இழப்பு காலத்தையும் உன்னால் வெல்ல முடியும் என்றால் உன்னுடைய சிந்தனை யுக்தியே உனக்கு உதவும் என் தங்கமே. உன்னுடைய துணை இப்பொழுது அப்படித்தான் இருக்கிறார். நீ அவரை பற்றி சிந்தித்து சிந்தித்து செயல்பட்டு கொண்டே இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய துணையும் அப்படித்தான் இருக்கின்றார் என் குழந்தையே. உன்னை பற்றி சிந்தனைகளில்தான் மூழ்கி இருக்கிறார் என்று நீதான் அவரை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். ஆனால் அவர் உன்னை பற்றி துளி கூட துளி அளவு கூட உன்னை பற்றி நினப்பு வராமல், உன்னுடைய யோசனை இல்லாமல் அவர் நீ அவருடன் சேர வேண்டும் என்ற ஒரே ஏக்கத்தில் அதிகமாக இருக்கிறார் என் தங்கமே. நிச்சயமாக கூடிய விரைவில் அவர் உன்னிடத்தில் வந்து சேர்ந்து விடுவார் என் தங்கமே. உன்னுடைய உண்மையான அன்பின் ஆழமும் அவருடைய உண்மையான அன்பின் ஆழமும் இந்த வார்த்தைகளின் பலத்தை குறைத்து உங்கள் இருவரின் இதய துடிப்பை சேர்த்து வைக்க இந்த அன்பே உனக்கு ஆயுதமாக பயன்படுத்தி நீ உன்னை தெளிவாக பேசிக்கொண்டு அவருடன் சேர்ந்துவிடு. யோசித்து செயல்பட்டு விட்டால் அனைத்தும் சுமூகமாக முடிந்துவிடும். ஏதோ எடுத்தோம் கவுத்தோம் என்று அவசரப்பட்டு நீ செய்யும் காரியங்கள் உனக்கு பாதியில் முறிந்துவிடும் என்பதை மற்றும் யோசித்து செயல்படு என் தங்கமே. நிச்சயம் கூடிய விரைவில் அனைத்தும் உனக்கு நல்லதாக கைகூடும். அவரை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை என் தங்கமே. யாரையும் நம்பி யாரையும் உனக்கு பகையாளியாக ஆக்கிக் கொள்ளாதே என் தங்கமே. ஏனென்றால் கடைசியில் அவர்களெல்லாம் ஒன்று கூடிவிடுவார்கள். நீ அந்த இடத்தில் பகையாளியாக நின்று விடுவாய், தெரிந்து கொள். உன் உள்ளத்தில் ஒளியையும் உன் வலியையும் உனக்கு கொடுத்த அவர்களெல்லாம் நிம்மதியாக ஆய்விடுவார்கள். நீ மட்டும் அதே வலியுடன் சீரழிவாய் என் தங்கமே. நீ யாராக திருத்தப்பட முடியாது என்று ஒரு ஒளி நீ முடிவு செய்கிறாயோ, பிறகு அந்த காரியத்தை நீ நிச்சயம் செய்ய போகிறாயா என் தங்கமே. இனி உனக்கு எதிரியாக இருந்தால் தள்ளி வைத்துவிட்டு நீ உன் வேலைகளை பார். அனைத்தும் சுலபமாக முடிய இந்த அப்பன் வழி செய்வேன். நீ இன்று எவ்வளவு கிடையாது. நீ இன்று எவ்வளவு சிறிதாக தோன்றினாலும் நாளை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கப் போகிறாய் என் தங்கமே. நான் உன்னுடன் இருக்கிறேன். உனக்கு ஒவ்வொரு முயற்சிகளும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உன்னை சேர்ந்து கொண்டேதான் வருகின்றது என் தங்கமே. எத்தனையோ வழிகளை தாங்கி இதை இத்தனை தூரம் வந்துள்ள என் குழந்தை, இனி உனக்கு வலிகள் தராமல் சந்தோஷத்தை மட்டும் தந்து பார்க்க உன் அப்பன் ஆசைப்படுகின்றேன் என் தங்கமே. உன் துணையை உன்னுடன் சேர்த்து வைக்கிறேன். என்னுடைய ஆசிர்வாதம் அனைத்தும் உனக்கு பரிபூரணமாக இருக்கும். உன்னுடைய இந்த கஷ்டகாலமும் இழப்பு காலமும் மாறும் என் குழந்தையே. அனைத்தையும் மாற்றி கொடுப்பேன். அனைத்தும் உனக்கு நன்மையாக சேர உன் அப்பன் முடிவு செய்வேன். உன் அப்பன் நிச்சயமாக உன்னுடன் தான் இருந்து உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே உன்னிடம் சேர்த்து உனக்கு நன்மை பலனை அதிகரிக்க செய்வேன் என் தங்கமே. என் மேல் நம்பிக்கை மட்டும் வை என் குழந்தையே. உனக்கான பலனை உன் அப்பன் தருகின்றேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என் குழந்தையே, இது கிடைக்குமா கிடைக்காதா என்று அவ நம்பிக்கையில் மட்டும் என்னை வணங்காதே. அது நிச்சயம் கிடைக்காது. நீ முழு மனதோடு முழு பரிபூரண அன்போடு என்னை வணங்கும் ஒவ்வொரு முறையும் நீ நினைத்ததை விட உனக்கானதை பல மடங்காக கொடுக்க உன் அப்பன் வழி செய்வேன். ஆனால் என் மீது ஒரு சிறு துளி சந்தேகமோ, இது நடக்காது இருந்தாலும் வேண்டுவோம் என்ற அலட்சியமோ உனக்குள் இருந்தால் உனக்கு அதை நிச்சயமாக உன் அப்பன் கொடுக்க மாட்டேன் என்பது உறுதி என் தங்கமே. உனக்காக நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையே என்னை உன்னிடத்தில் ஆழமாக பதிய வைக்கும் என்பதை முதலில் தெரிந்து கொண்டு அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பணம் செய். உனக்கான நன்மை கடலை உன்னப்பன் உன்னுடன் பாய செய்கின்றேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் ஈசப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவ ஓம் நமக. வாழ்க வளமுடன்.